இன்னைக்கு நம்மளுடைய நேயர்களுக்காக என்ன சமைக்க போறீங்க?
நம்ம வந்து முட்டை மிளகு பொரியல் பண்ண போறோம்.
முட்டையை வச்சு மிளகு பொரியல். சூப்பர். ஸோ முட்டை மிளகு பொரியல் செய்வதற்கு தேவையான பொருட்கள் என்னென்ன?
முட்டை, உப்பு, சீரகம், மஞ்சள் தூள், வெந்தயம், கடுகு, பூண்டு, கருவேப்பிலை, குடைமிளகாய், தக்காளி, தனியாத்தூள், மிளகுத்தூள், சீரகத்தூள், மிளகாய்த்தூள், இஞ்சி பூண்டு விழுது, வெங்காயம்.
ஓகே, ஸோ தேவையான பொருட்கள் எல்லாமே வந்து ரெடியாக இருக்குது. ஸோ ஸ்ட்ரைட்டாகவே குக்கிங்க்கு போயிடலாமா?
குக்கிங் போயிடலாம்.
இது இதுவா இதுவா?
இது
ஓகே, ஸோ இப்போ இது வந்து வேக வச்ச முட்டையா இல்லைன்னா எப்படி?
இல்லை, இது அப்படியே ராவா தான் இருக்கு. நம்ம அப்படியே உடச்சி போட்டு தான் பொரியல் பண்ண போறோம்.
ம் ம் ஓகே, ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முட்டை மிளகு வச்சு பொரியல். ஸோ பொரியல் அப்படின்னு என்னன்னா நம்ம நிறைய வெஜிடபிள்ஸில் பொரியல் பண்ணுற மாதிரி நம்மளுடைய முட்டையும் வந்து பொரியல் மாதிரி செஞ்சு அது ஒரு சைட் டிஷ்ஷாக இல்லைன்னா வந்துட்டு டிஃபன் ஐட்டம்ஸ் எல்லாத்துக்குமே கூட வச்சுக்கிற மாதிரியான ஒரு பொரியலை.
எல்லாத்துக்குமே வச்சுக்கலாம்.
ஓகே
இப்போ வந்து நம்ம சட்டி சூடானதுக்கு அப்புறமா கொஞ்சமாக எண்ணெய். ரைஸ்க்கும் இது நல்லா இருக்கும்.
ஓகே, வெறும் ஒயிட் ரைஸ்க்கு.
கொஞ்சம் ஒயிட் ரைஸ்க்கே இதை போட்டு பிசைஞ்சு கூட சாப்பிட்லாம். இல்லை தயிர் சாதம், இந்த சாம்பார் சாதம், அதாவது நம்ம ஃப்ரைட் ரைஸ் அப்படிலாம் பண்ணும்போது இதெல்லாம் கொஞ்சம் சைட் டிஷ் வச்சுக்கலாம்.
ஓகே,
இது கூட கொஞ்சமாக கடுகு.
கடுகு. இப்போ வந்து எண்ணெயில் கடுகு போட்டு அண்ட் அது கடுகு பொரியறதுக்காக வெயிட் பண்ணணும். ஓகே.
இப்போ வந்து கடுகு பொரிய ஆரம்பிச்சிருச்சு. நமக்கு வந்து எண்ணெய் சூடாயிருச்சுன்னு தெரிஞ்சிருச்சு.
ம்
இப்போ இதில் கொஞ்சமாக வெந்தயம் ஒரு கால் டீஸ்பூன் அளவை விட கம்மியாக சேர்த்துட்டு கொஞ்சமாக சீரகம், அரை டீஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துடலாம்.
ம்
இதுவும் நல்லா பொரிய ஆரம்பிச்சிடணும். இப்போ இது நல்லா பொரிய ஆரம்பிச்சதுக்கப்புறமா நம்ம இதில் வெங்காயம் சேர்த்துடலாம்.
ம்
இதில் வந்து நம்ம பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறோம்.
ம்
நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா அது கூட சேர்த்துக்கலாம்.
ஓகே, பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் எது வேணாலும் யூஸ் பண்ணலாம்.
முழுசாவே கூட எதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா முழுசாக கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
ம் ஓகே, எவ்வளோ வெங்காயம்?
ஒரு நல்ல ஃப்ளேவராக இருக்கும். வெங்காயம் வந்து ஒரு பெரிய சைஸ் வெங்காயம்.
இப்போ எத்தனை முட்டை போட போகிறோம்?
நம்ம வந்து பொரியல் எவ்வளோ குவான்டிட்டி வேணுமோ, இப்போ 3 இல்லை 4 கூட நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு நல்ல வெங்காயமும் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ அதுக்கேற்ற மாதிரி வெங்காயத்தை இன்க்ரீஸ் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். ஓகே,
இப்போ இது கூடவே கொஞ்சமாக வெங்காயம், பூண்டும் சேர்த்தலாம்.
பூண்டு.
பூண்டை வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறோம்.
ம், இல்லை தட்டி போடுறதா இருந்தால் போடலாமா?
இல்லை நம்ம பூண்டு, இஞ்சி பூண்டு விழுதும் சேர்க்க போகிறோம், பூண்டு கட் பண்ணியும் சேர்க்க போகிறோம்.
ஓ ஓகே
அது சாப்பிடும்போது ஒரு க்ரன்ச்சினஸ்க்காக நம்ம சேர்க்குறோம்.
ஓகே.
ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவரும் கிடைக்கும்.
ம், ஸோ அதனால் கொஞ்சமாக பொடி பண்ணி வச்சிருக்கக்கூடிய பூண்டு ப்ளஸ் இஞ்சி பூண்டும் நம்ம வந்து
இதுலேயும் இஞ்சி பூண்டு விழுது. இப்போ இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம இஞ்சி பூண்டு விழுது சேர்க்கணும்.
ம்
இப்போ பாருங்க, இது நல்லா வதங்கிடுச்சு.
ம்
இதுக்கப்புறமா நம்ம குடமிளகாய் சேர்த்துடலாம்.
ஓகே
இது வந்து குடமிளகாவை சேர்த்துட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம தக்காளி சேர்க்கணும்.
ஓகே.
குடமிளகா கொஞ்சம் நல்லா வதங்கணும்.
ம்,
நம்ம எந்த அளவுக்கு வெங்காயம் எடுத்துருக்கிறோமோ அதே அளவுக்கு சேர்த்தா போதும்.
இதுவே வந்து கொஞ்சம் குழந்தைங்களுக்கு கலர்ஃபுல்லாக வேணும்னா கலர்டு பெல்ஸும் யூஸ் பண்ணிக்கலாம்.
சேர்த்துட்டு கலர் எல்லோ ரெட்டு அந்த மாதிரியும் போடலாம்.
ஸோ க்ரீன், எல்லோ, ரெட் அந்த மாதிரி கலர் காம்பினேஷன்லையும் யூஸ்
இது ஆக்சுவலாக பொரியல்ன்றதுனால அந்த கலர் உங்களுக்கு மாறவும் செய்யாது.
பண்ணலாம்.
இப்போ நம்ம எந்த கிரேவியும் அரைச்சி ஊற்றலைன்றதுனால கலர் மாறாது, அப்படியே ஸ்டாண்டர்டாக இருக்கும்.
அதனால அது அப்படியே இருக்கும். அதனால நம்ம கலர்ஃபுல்லாக போட்டாலும் அது இன்னும் நல்லா தான் இருக்கும்.
கலர்ஃபுல்லாக போட்டாலும் இன்னும் நல்லாயிருக்கும். அதனால் அது கூடவே நம்ம இஞ்சி பூண்டு விழுதையும் சேர்த்துடலாம். இதுவும் அதுவும் கொஞ்சம் கரெக்டாக வதங்கும் போது மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
ம் ம்
இல்லைன்னா அந்த ஒரு சைடு வதங்கிரும், ஒரு சைடு வதங்காமல் இருக்கும்.
ஆ
அதனால இது ரெண்டுத்தையும் சேர்த்து ஒன்றா போட்டால் கூட வதக்கும் போது கரெக்டாக வந்துடும்.
ஓகே.
இப்போ இது கூட கொஞ்சமாக தக்காளி, அதே அளவு தான், எல்லா மூணுமே ஒரே ஒரே அளவு நம்ம எடுத்துக்கலாம்.
ம் ஓகே.
சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இது கொஞ்சம் தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். மற்ற எல்லாமே சீக்கிரமாக குக் ஆயிரும் கொஞ்சமாவது.
ம் ம் ம்
இது கொஞ்சம் டைம் எடுக்கும், கொஞ்சம் சாஃப்ட் ஆகுற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ இது கொஞ்சம் வதங்கட்டும்.
ஓகே.
வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம மசாலாலாம் சேர்த்துடலாம். இது வந்து ரொம்ப ஈஸியான ஒரு டிஷ் தான். நம்ம பொரியல்ன்றப்போ ரொம்ப நேரம் டைம் எடுக்காது.
ம்
ஒரு 15 நிமிஷத்துக்குள்ளேயே நம்ம முடிச்சிடலாம். எல்லாமே வீட்டில் இருக்கிறது வேற.
ம்
அதோட நீங்க வேக வைக்கிறதுக்கும் தனியாக டைம் எடுக்க வேண்டாம். இதுலயே நம்ம சேர்த்து பண்றதுனால அதுலேயும் மசாலா சேர்ந்துரும்.
ஓகே. வெங்காயம், தக்காளி, குடைமிளகாய் எல்லாமே வந்து இஞ்சி பூண்டு விழுதெல்லாம் போட்டு
வெங்காயம், தக்காளி, குடமிளகா, இஞ்சி பூண்டு விழுது வதக்கியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலா எல்லாமே சேர்த்துடலாம்.
ம் ஓகே.
இதுல வந்து நம்ம தனியா பவுடர், ஜீரக பவுடர்லாம் போடுறோம். ஆனா அதை விட அதிகமா வந்து பாத்தீங்கன்னா மிளகுத்தூள் இருக்கணும்.
ஓகே.
காரத்துக்கு வந்து நம்ம ஃபுல்லாமே, ஏன்னா மிளகு பொரியல், மிளகு பொரியல்
டைட்டிலே முட்டை மிளகு, அதனால முட்டை எவ்வளோ போடுறோமோ அவ்வளோ மிளகு.
மிளகு போடணும். இது வந்து ஜீரகத்தூள் ஒரு டீஸ்பூன் அளவு, கொஞ்சம் அரை டீஸ்பூன் அளவு
ஓகே. ஜீரகம் வந்து தாளிசம் அப்போ கொஞ்சம் போட்டிருக்கிறோம், ப்ளஸ் பொடியும் இப்போ போடுறோம்.
பொடி. இது வந்து அரை டீஸ்பூன் தான், ஒரு ஸ்மெல்லு, ஒரு நல்ல ஃப்ளேவருக்காக.
ஓகே.
தாளிசம் போடுறது வந்து சாப்பிடும்போது ஒரு டேஸ்ட் கிடைக்கும், இது ஸ்மெல்லுலேயே நல்ல டேஸ்ட் கிடைக்கும்.
ம்
தனியாத்தூள் வந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்துட்டா அரை டீஸ்பூன் அளவு மிளகாய் தூள், இது கொஞ்சம் கலர் கிடைக்கிறதுக்காக.
ஓகே. ம்
அப்புறம் மிளகுத்தூள். மிளகுத்தூள் வந்து இப்போ நம்ம வந்து ஒரு டீஸ்பூன் சேர்க்குறோம். முட்டை உடச்சி போடும்போது அதுலேயும் கொஞ்சம் நம்ம சேர்க்கோம்.
ம் இப்போ இதில் பச்சை மிளகாய் போடணும்னா போடலாமா?
போடலாம். ஆனால் மிளகா போடும்போது, மிளகு போடும்போது மிளகாயோட டேஸ்ட் வந்து கொஞ்சம் மாறிடும்.
ஓகே. ம்
ஸோ மிளகு போடுற இடத்துல நீங்கள் மிளகா போட்டிங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட் கம்மியாக இருக்கும். இப்போ உப்பு தேவையான அளவு சேர்த்துடலாம். மோஸ்ட்லி நீங்கள் முடிஞ்ச அளவு மிளகு சேர்க்கும் போது மிளகாய் சேர்க்காதீங்க.
ஓகே.
இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுறலாம். இதில் வந்து தண்ணி நம்ம சேர்க்க வேண்டாம், அதில் இருக்கிற ஈரத்துக்கே நம்ம வதக்குனா கரெக்டாக இருக்கும்.
ம் ஓகே.
சிம்மில் வச்சுக்கலாம். நம்ம சிம்மில் வச்சுட்டு நம்ம வதக்கிடணும்.
ம்
கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூளும் சேர்த்துடலாம்.
சேர்த்துட்டு இது கூட கருவேப்பிலை. இந்த இடத்துல நம்ம கருவேப்பிலை சேர்த்துடலாம். அப்புறம் முட்டை உடச்சி போட்டிங்கன்னா கருவேப்பிலை சேர்த்தா கொஞ்சம் வதக்க முடியாது.
ஓகே.
அதனால கொஞ்சமாக கருவேப்பிலையும் கட் பண்ணி சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம்.
ஸோ நம்ம போட வேண்டியதெல்லாம் போட்டு வதக்கிக்கிட்டு இருக்கிறோம். எனக்கு தெரிஞ்ச எல்லாமே போட்டாச்சு, முட்டையை தவிர்த்து.
எல்லாமே போட்டாச்சு முட்டையை தவிர.
மெயின் இன்க்ரீடியன்ட் முட்டையை தவிர்த்து மீதி எல்லாமே போட்டாச்சு. ஸோ இது எல்லாமே மசாலா பொருட்கள் இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு விட்டுட்டு அது நல்லா வதங்கணும்.
இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பச்சை வாசனை போக ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம இதை வந்து நல்லா ஓரமாக ஒதுக்கி வச்சிடலாம். நடுவில் கொஞ்சம் கேப் விட்டுடலாம். கேப் விட்டுட்டு இதை வந்து சிம்மில் வச்சுட்டு பண்ணுங்க.
ஓகே. ம்.
ஃபுல் ஃப்ளேமில் வச்சுட்டு பண்ணிங்கன்னா அடி பிடிச்சிரும்.
ஓகே.
அதனால் சிம்மில் வச்சுட்டு மண் சட்டி வேறு.
அதுவும் மண் சட்டி வேறு.
இப்போ வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துடலாம். நடுவில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு இதில் சுற்றி லைட்டாக சேர்த்து விட்டுக்கோங்க. அப்படின்னா உங்களுக்கு அது ஒட்டாமல் இருக்கும். இப்போ உடச்சி போடணும்.
ஓகே. உடைக்கலாமா?
ஆ இல்லை, நீங்களே உடைங்க.
நீங்கள் உடைக்கிறீங்களா?
எத்தனை வேணுமோ அது நம்ம சேர்த்துக்கலாம்.
ஓகே, போதுமா? இன்னும் போதுமா?
ஆ போதும். இப்போ வந்து நம்ம இதை இப்போ கொஞ்சம் கொதிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். அப்படியே கொஞ்சம் உடைக்காம மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
ம்.
இப்போ ஸ்டவ்வை கூட்டி வச்சிடலாம்.
ம்.
அடி பிடிக்காம இருக்கிறதுக்கு சைடை மட்டும்தான் நம்ம மிக்ஸ் பண்ணியிருக்கோம். இதை ரொம்ப கலந்து விடலை.
ம். ஓகே.
இது அப்படியே கொஞ்சம் சூட்லேயே கொஞ்சம் பொரியணும்.
கலரட்டுமா?
ஆ சைடு மட்டும் இல்லை, அது அடியில் இருக்கிறது கொஞ்சம் கலந்து விட்டா இது கொஞ்சம் அப்படி பீசஸாக வரணும்னா கொஞ்சம் அப்படி தனியாகவே வேகட்டும்.
ம். ம். ஓகே. ஸோ நம்மளுடைய முட்டை மிளகு பொரியலில் முட்டையை போட்டாச்சு. ஸோ ஆல்ரெடி வந்து மசாலா ரெடியாக தான் இருந்தது, பச்சை வாசனைலாம் போயிட்டு. ஸோ இப்போ முட்டை குக் ஆகிறதுக்கான டைம் மட்டும் நம்ம வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து பண்ணோன்னா எஸ். ஏன்னா இப்போவே நம்ம பண்ணிட்டோம்னா பொடி மாஸ் மாதிரி பொடி பொடியாக வந்துடும்.
பொடி பொடியாக வந்துடும்.
கொஞ்சம் டைம் எடுத்து பண்ணோன்னா அது திக் திக், அதாவது கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸ் மாதிரி வரும்.
கொஞ்சம் மிக்ஸ் பண்ணாமல் வச்சுருக்கோங்க.
அதுக்காக தான்.
இப்போ இதில் வந்து லைட்டாக உப்பு, அந்த அந்த இதுக்காக முட்டைக்காக மட்டும், அதுலேயே கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துட்டு, மஞ்சத்தூள் இல்லை, மிளகுத்தூள் மட்டும்தான், வேண்டாம்.
இது ஓகே. அப்படியே கொஞ்சம் மஞ்சத்தூள். மஞ்சத்தூள்லாம் இல்லை.
இப்போ இதை வந்து நல்லா அப்படி கலந்து விட்டுக்கலாம்.
ம்
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பொடி மாஸ் மாதிரி ஆகாமல் கொஞ்சம் பீஸ் பீஸாக பெருசு பெருசாக இருக்கணும்.
ம்
மஞ்சத்தூள் நம்ம ஏற்கனவே ஃபஸ்ட்டே சேர்த்துட்டோம்.
ம்
இதே இது நல்லா உதிரி உதிரியாக சாதம் வச்சுட்டு இதோட ஒன்றா சேர்த்து சாப்பிட்டோம்னா அவ்வளோதான், கரெக்டாயிரும்.
ம் என்ன நிலைமையில இருக்குது?
கரெக்டாக நமக்கு செட் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பொடி மாஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப உதிரி உதிரியாக இருக்கும்.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பீஸ் பீஸாக தனித்தனியாக கிடைக்கும். இது அப்படியே எடுத்து சாப்பிட்ற மாதிரி.
ஓகே,
இதை வந்து ஆஃப் பண்ணிடலாம்.
எடுத்துடலாமா அப்போ?
ரொம்ப உதிர்ந்து விட வேண்டாம், கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கும்போதே ஆஃப் பண்ணிடுவோம். ஏன்னா நம்ம சட்டி வந்து அந்த சூடில் அப்படியே இதை பண்ணும்போது சீக்கிரமாக குக் ஆகிடும், ட்ரை ஆயிரும், அப்புறம் ரொம்ப ட்ரை ஆயிரும். நல்லா அப்படியே இருக்கட்டும்.
எடுத்துடலாமா? இன்னும் நல்ல மிளகு ஃப்ளேவரோடு சாப்பிடணும். இன்னும் கூட கொஞ்சம் கூட சாப்பிட்றதுக்கு முன்னாடி கூட
ஃபைனலாக கொஞ்சம் மிளகு சேர்த்துக்கலாம். சேர்த்திங்கன்னா அந்த ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும்.
சுட சுட நம்மளுடைய முட்டை மிளகு
பொரியல்
பொரியல். ஓகே, சுட சுட நம்மளுடைய முட்டை மிளகு பொரியல் வந்து ரெடியாக இருக்குது. ஸோ இதை நான் டேஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்படி நம்ம செஞ்சோன்ற செய்முறை விளக்கத்தை அப்படியே சுருக்கமாக சொல்லிடுங்க.
வானொலி சூடானதும் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு, கொஞ்சமாக சீரகம், கொஞ்சம் வெந்தயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா கூடவே கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கும் போது பூண்டும் சேர்த்துக்கோங்க. பொடியை கட் பண்ண பூண்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. கட் பண்ணி வச்சிருக்கிற குடைமிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கும் போது இஞ்சி பூண்டு விழுது, தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம மசாலா சேர்த்துடலாம். தனியாத்தூள், மிளகுத்தூள், ஜீரகத்தூள், மிளகாய் தூள், மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது கூட கொஞ்சமா கருவேப்பிலை சேர்த்துட்டு இதோட பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமா இதை நல்லா ஒதுக்கி வச்சுட்டு நடுவுல கொஞ்சமா எண்ணெய் சேர்த்து அதுல முட்டையை உடச்சு ஊத்திக்கோங்க. முட்டை லைட்டா பொரிஞ்சு வர நேரத்துல மிக்ஸ் பண்ணி கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இது கூடயே கொஞ்சமா உப்பு, மிளகுத்தூள் மறுபடியும் கொஞ்சமா சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வெந்ததுக்கு அப்புறமா இறக்குனீங்கன்னா நம்ம சுவையான முட்டை மிளகு பொரியல் தயார்.